எல்லோருக்கும் நமஸ்காரம். ஸ்ரீமதி ராமானுஜாய நமக. ஸ்ரீமதி நிகமாந்த மகாதேசிகாய நமக. இந்த அடைக்கலப்பத்தில் முதல் நான்கு பாசுரங்களை நம்ம பார்த்துட்டோம். இப்போ ஐந்தாவது பாசுரத்தை இப்போ நம்ம பார்க்கலாம், அனுபவிக்கலாம், சேவிக்கலாம். ஆனால் எப்பயுமே அர்த்தத்தோடு சேவிக்கும் பொழுது அதுக்கு ஆற்றல் அதிகம். எந்த காலத்துலேயும் மறக்கவும் மறக்காது. அது அப்படியே நம்ம முன்னாடி ஒரு படம் போல நம்ம முன்னாடி ஒரு காட்சி ஓடும். அதை தான் அடைக்கலப்பத்தில் இப்போ அந்த நான்கு காட்சிகளையும் அழகான படக்காட்சிகளையும் ஒரு கற்பனை காட்சியாக அனுபவிக்கலாம். இப்போ ஐந்தாவது கற்பனை காட்சிக்கு வரலாம். பெருமாள் கிட்ட சரணாகதி அடையும் போது கற்பனை வேண்டாமே, அந்த கற்பனையே நிஜமாக எல்லாருக்கும் அருள் கிடைக்கட்டும். இப்போ இந்த ஐந்தாவதுக்கு வரலாம். இதன் பேர் பஞ்ச பஞ்ச தத்துவம்னு பேர். பஞ்சம்னா ஐந்து, ஐந்து அங்கங்கள். சரணாகதியில ஐந்து அங்கங்களை பத்தி இப்போ நம்ம இதில் பார்க்கலாம். உகக்கும் இவையுகந்து உகவாத அனைத்தும் ஒழிந்து உறவு குணம் மிக துணிவு பெற உணர்ந்து வியன் காவலன வரித்து சகத்தில் ஒரு புகழில்லாத தவமறியேன் மதில் கச்சி நகர்கருணை நாதனை நல்லடைக்கலமாய் அடைந்தேனே. உகக்கும் உவை உகந்து, பெருமாளுக்கு எதை பிடிக்கிறதோ அதை நாம செய்யணும். அவருக்கு பிடிக்காத செய்யக்கூடாது. அவர் என்ன பண்ணுவார், நல்வழிப்படுத்துறதுக்கு பல ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன், எல்லா இடத்துலையுமே ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் இருக்குது. நம்ம வாழ்க்கைக்கு நம்ம ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் வச்சுக்கணுமா இல்லையா? பெருமாள் இதை வேதங்கள்ல இதெல்லாம் சொல்றதெல்லாம் பெருமாளுக்கு பிடிக்கும். ஸோ அதைப்படி நம்ம நடக்கணும். காத்தால எழுந்துக்கணும், நம்மளுடைய வேலைகள் பார்க்கணும், ஆச்சாரமாக இருக்கணும், அனுஷ்டானங்களை ஃபாலோ பண்ணணும். அதால் உக இவை யுகந்து, இதை தான் அனுகூல்ய சங்கல்பம் அப்படின்னு சொல்லுவா. உகவாத அனைத்தும் ஒழிந்து, இதெல்லாம் பெருமாள் வேண்டாம், இதெல்லாம் நோ, இதெல்லாம் செய்யக்கூடாது, கெட்ட வழியில போகாத, கெட்டவைகளை பார்க்காத, இதை தீக்குறளை செய்யாதே, இதெல்லாம் செய்யறார். இதுதான் வந்து பிரதிகூல வர்ஜனம்னு பேரு. உகவாது அனைத்தும் ஒழிந்து, வேண்டான்னு சொல்றதெல்லாம் ஒழிச்சிடணுமா, வேணும்னு சொல்றதெல்லாம் ஏத்துக்கணும், இது அனுகூல்ய சங்கல்பம். வேண்டான்னு சொல்றதெல்லாம் ஒழிச்சிடணும், இது பிரதிகூல்ய வர்ஜனம். உறவு குணம் மிக துணிவு பெற உணர்ந்து, அதாவது பெருமாள் மேல நம்பிக்கை வைக்கணும். பெரும் பெருமாள் மேல நம்பிக்கை வைக்கணும் எப்படின்னா அந்த மகா விஸ்வாசம் மிக்க முக்கியம். அவன் நம்மளை பார்த்துப்பான் அப்படின்னு நம்ம நம்பணும். அந்த நம்பிக்கை இருந்தாதான் அவன் மேல நமக்கு ஒரு ஒரு பாசம் வரும். இப்போ ஒரு குழந்தை, ஒரு அம்மா ஒரு அப்பா குழந்தைய தூக்குறா, தூக்கும் பொழுது தலைக்கு மேல தூக்குறா, அந்த குழந்தை பயப்படுமா? பயப்படாது. நம்ம அப்பா நம்ம கீழே போட மாட்டோம்னு அதுக்கு ஒரு தைரியம் இருக்குது. அந்த மாதிரி நம்பிக்கை அந்த குட்டி குழந்தைக்கு எப்படி தன்னுடைய பெற்றோர் மேலே நம்பிக்கை இருக்கோ அந்த மாதிரி பெருமாள் கிட்ட நம்பிக்கை இருக்கணும். நம்மளை அவன் கீழே போட மாட்டான், நமக்கு எந்த தீங்கு செய்ய மாட்டான் அப்படின்ற நம்பிக்கை இருக்கணும். வியன் காவலன வரித்து, அதாவது பிரார்த்தனை பண்ணணும் அவன்கிட்ட. எப்படி பிரார்த்தனை பண்ணணும்? அதாவது பக்தியெல்லாம் பண்ணணும், அதாவது மந்திரங்கள் சொல்லணும், வேதங்கள் சொல்லணும், பிரபந்தங்கள் சொல்லணும், இதெல்லாம் அவசியம் இல்லை. பிரார்த்தனை பண்ணணும், அவனை கேட்கணும், அவன் அவன் கூட நம்ம நேராக பேசலாம். என்னப்பா நீ சாப்பிட்டியாப்பா, நான் இதை சாப்பிட்டப்பா, நீ எப்படி இருக்க, நீ எப்படி இருக்க, இந்த வஸ்திரம் உனக்கு நல்லா இருக்குப்பா, இவ்வளோ நல்லா இருக்க நீ அப்படின்னு குழந்தை கூட நேராக பேசுகிற மாதிரி நம்ம பிரார்த்தனை பண்ணணும். நான் இன்னைக்கு கடைக்கு போயிட்டு வந்தேன்ப்பா, என்னன்னே தெரியல, ஒரு மாதிரி தலை வலிக்கிறது எனக்கு, என்னன்னு தெரியல, கொஞ்சம் பார்த்துக்கோயேன் அப்படின்னு பேசலாம், தப்பு கிடையாது. அந்த பிரார்த்தனைகள் எப்படி இருக்கணுமா, அவன் நமக்கு நம்ம கூட வரிக்கணும், நம்ம அவன் கூட பேசணும் நிறைய. சகத்தில் ஒரு புகழ் இல்லாத இந்த உலகத்துல ஒன்ன விட்டா எனக்கு யாருமே இல்லைப்பா, நீதான்ப்பா எனக்கு எல்லாம் அப்படின்னு ஆத்ம நிக்ஷேபம் அவன்கிட்டயே நம்மளை பண்ணி கொடுத்துடணும். நீ தான் எனக்கு எல்லாம் அப்படின்னு சொல்லிட்டு அவன் தான் அப்படின்னு முடிவெடுக்கணும். தவமறியேன் மதில் கச்சி, உன்னை தவிர எனக்கு இந்த கச்சிததில் இந்த காஞ்சிபுரத்துல நகர்கருணை நாதனை, இந்த ஊ ஊருக்கே இந்த காஞ்சிபுர நர நகரத்துக்கே நீ கருணை நாதன், நீ தான் ஒரு ஹீரோ, நீ தான் ஒரு அதாவது மேன் ஆஃப் the மேட்ச்ல எப்படி அந்த மேன் எல்லாத்துலேயும் ஆல் ரவுண்டராக இருக்கிறாளோ அது போல நீ தான் இந்த காஞ்சிபுரத்துக்கே ஆல் ரவுண்டர். உன்னுடைய பாத கமலங்களை நல்லடைக்கலமாய் அடைந்தேனே அப்படின்னு இந்த பாசுரத்துல அந்த பஞ்ச தத்துவத்துல ஐந்து அங்கங்களினுடைய சரணாகதியை சொல்றார். அனுகூல்ய சங்கல்பம், பிரதிகூல்ய வர்ஜனம், கோபத்ரவ வர்ணம், கார்பண்யம், ஆத்ம நிக்ஷேபம். இந்த ஐந்து சரணாகதி தத்துவங்களை நம்ம அடைஞ்சிட்டாலே பெருமாளுக்கு நம்ம சரணாகதி அடைஞ்சா மாதிரி. உகக்குமவை உகந்து உகவாதனைத்தும் பொழிந்து உறவு குணம் மிக துணிவு பெற உணர்ந்து வியன் காவலன வரித்து சகத்தில் ஒரு புகழில்லா தவமறியேன் மதில் கச்சி நகர்கருணை நாதனை நல்லடைக்கலமாய் அடைந்தேனே. எவ்வளவு அழகான தமிழ் பாருங்க. இந்த தமிழை அனுபவிச்சு நம்ம பாடும் பாசுரங்களை சேவிக்கும் பொழுது வரதர் நமக்கு நிறைய இருக்கிற மாதிரி நாமளும் ஒரு தேசிகராக இருக்கிற மாதிரி அந்த கற்பனைகளை நம்ம பண்ணி பண்ணி பண்ணும் பொழுது அதுவே பழக்கமாயிடும். அதுவே நம்மளால் அனுபவிச்சு பெருமாளை சேவிக்கிறதுக்கு ஒரு வழியாகவும் இருக்கும். எல்லாருக்கும் நமஸ்காரம், மிக்க நன்றி. அடுத்த வீடியோ செஷன் ஆறாவதுல உங்களை நான் சந்திக்கிறேன்.